நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக ஒரு முக்கியமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. TNPSCயிலிருந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க புதுசாக. மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது TRB யோட எதிரொலியாக தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். TRB யில் நமக்கு சரியான தகவல் தரல. தகவல் ஆணையர் வந்து 9 IAS அதிகாரிகளுக்கு கட்டாய ஓய்வு அளிக்க சொல்லி தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்தார் இல்லைங்களா? அதை அடுத்து வந்த செய்தி தான் இது. நம்மளுடைய விடைத்தாளை TNPSCயை பொறுத்தவரைக்கும் நம்மளுடைய விடைத்தாளை நம்ம உரிய கட்டணம் செலுத்தி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இது 2 தினங்களுக்கு முன்பாக வந்த அறிவிப்பு தான். இது தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ, சரிங்களா? நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வருங்காலங்களில் நம்ம அந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் ஒரு மாற்றம் தான் வெளிப்படைத்தன்மைக்கு, சரிங்களா? ஏற்கனவே ஃபஸ்ட்லாம் கிட்டத்தட்ட 2011க்கு முன்னெல்லாம் ஒரு கொஷினுக்கு இந்த ஆன்சராக இந்த ஆன்சர் செலக்ட் பண்ணிக்கினாங்களா அப்படிங்கிறதே பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். 2011 2012லேருந்து ஆன்சர் அவங்க எதை செலக்ட் பண்ணிக்கினாங்க அப்படிங்கிறது வந்து வெளியே நமக்கு வந்து தெரிஞ்சு, எந்த கேள்விக்கு எந்த ஆன்சர் அப்படிங்கிறது 2012லேருந்து தான் நமக்கு வந்து தெரிய வந்தது, சரிங்களா? அதுக்கு முன் 2011லாம் பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஆன்சர் எடுத்துக்கினாங்கிறது கூட நமக்கு வந்து தெரியாது. அது 2012ல் நமக்கு எந்த கேள்விக்கு எந்த ஆன்சர் எடுத்துக்கினாங்க அப்படிங்கிறது வெளிப்படைத்தன்மையாக இருந்தது. இந்த RTI மூலமாக நிறைய இது உண்மை தகவல் வந்து வெளிவரதுக்கு நமக்கு பித்தலாட்டங்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கிறது, சரிங்களா? இந்த தகவல் உரிமை சட்டம் வந்து நமக்கு ரொம்ப ஒரு பிரயோஜனமான ஒரு சட்டம். தேர்வு நேரங்களில் மாற்றம், OMR ஷீட்டில் கைரேகை வைக்கிற மாதிரியும் சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்துருதா அறிவிப்பு 2 தினங்களுக்கு முன்பாகவே வந்தது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு அது எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. TNPSC வெப்சைட்டில் போய் பார்த்துக்குங்க முழு தகவலும் என்ன அப்படின்ட்டு. ஸ்க்ரீன்ஷாட்லேயும் நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்குறேன் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, சரிங்களா? ஏதோ இது TRB யில் நடந்த முறைகேடு வந்து ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டதுனால TNPSCலையும் சில மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையான அதிகாரிகள் புதிய நடவடிக்கை மேற்கொள்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் தெரியட்டும். நன்றி.